நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற மிஸ்டி வேலியில் தாங்க பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 21 சென்ட் வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். 360 வியூ பாயிண்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடங்க. நிறைய பேர் இங்கே இடம் இல்லையா அப்படின்னு கேட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடம் ரீசேல் வந்திருக்குங்க. சூப்பரான வியூ பாயிண்டில் நல்ல தார் ரோடு வசதி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்குமே வாட்ரு வசதி இருக்குங்க. எப்பயுமே வற்றாத தண்ணி கிணறு, எவ்வளோ வெய்ய காலத்துலேயே வற்றாத கிணறு இருக்குங்க நம்ம சைட்டில். இபி லைன் வசதி இருக்குங்க. கரண்ட்டு வசதி இருக்குது. நம்ம பிளாட்டுக்கு பார்த்திங்கன்னா கரண்ட் லைன் வசதி இருக்குது, நமக்கு வாட்ரு வசதி இருக்குது, எல்லா வசதியும் பஸ் ரோடு பாயிண்ட்லேயும் சொல்லலாம் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கிறது. அதோட மெயினாக நமக்கு 360 வியூ பாயிண்ட்டு, கமர்ஷியலுக்கு அற்புதமான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான ஒரு இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். கண்டிப்பாக இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்காமல் இருக்காது. அந்த மாதிரி வியூ பாயிண்ட்டு, இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அற்புதமாக பார்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக உள்ள ஒரு கோயில் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.